Hi friends, welcome to S A V S family. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பாரம்பரியமிக்க கார பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லோரும் தான் கார பணியாரம் செய்கிறாங்க, நீங்கள் என்ன வித்தியாசமாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆமாங்க, நாங்கள் கரெக்டான அளவில் எப்படி அரிசி எவ்வளோ சேர்க்கணும், பருப்பு எவ்வளோ சேர்க்கணும் அப்படிங்கிற அளவுகளோட சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்கிறப்போ நல்லா பஞ்சு மாதிரி பணியாரம் மெது மெதுன்னு சாஃப்டாக செஞ்சிடலாங்க ஃபஸ்ட்டு ட்ரையிலே. அது மட்டும் இல்லை, எப்பொழுதும் இட்லி தோசை சப்பாத்தின்னு செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். இனிப்பு பணியாரம் கார பணியாரம் ரெண்டுக்கும் ஒரே அளவுகள் தான். புழுங்கல் அரிசி இரநூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பச்சரிசி பார்த்திங்கன்னா எண்பது கிராம் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். புழுங்கல் அரிசி தான் ஜாஸ்தியாக போடணும், பச்சரிசி கம்மியாக தாங்க போடணும் இதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வெந்தயம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து உளுந்தம்பருப்பு, இது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தா சரியாக இருக்குங்க. அடுத்து முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா கடலைப்பருப்பு. நிறைய பேர் கடலைப்பருப்பு சேர்த்து செய்ய மாட்டாங்க. ஆனால் கடலைப்பருப்பு சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்கும். கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே மூணு மணி நேரம் நல்லா கழனி பிடிச்சி மூணு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா நான் அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் அளவுகள் நார்மலாக வீட்டில் இருக்க டம்ளரில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டம்ளர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா புழுங்கல் அரிசி ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் பச்சரிசி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இட்லி மாவு எந்த அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்ததுன்னா சரியாக இருக்குங்க. ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்க தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்ததுன்னா சரியாக இருக்கும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பணியாரத்துக்கு நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். நல்லெண்ணெய் சேர்க்குறப்போ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமானது. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பில் நல்லா பொன்னிறமாக வறுபடணுங்க. அப்போ தான் சாப்பிட்றப்ப அங்கங்கே இதோட ஃப்ளேவர்ஸ் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த டைமில் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டையுமே நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து மூணுலேருந்து நாலு பல்லு, இஞ்சி நல்லா பெரிய துண்டு இஞ்சாக சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி தான் ஜாஸ்தியாக இருக்கணும், பூண்டு கம்மியாக தாங்க இருக்கணும். இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லை பெரிய வெங்காயம் தான் வீட்டில் இருக்குது அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய சைஸ் கேரட் ரெண்டு கேரட் சேர்த்துருக்கேன். நார்மலாக குழந்தைங்களுக்கு கேரட்டில் பொரியல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
மாவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். இப்போ காய் இது வேகிறதுக்கு இதுக்கு தனியாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை இந்த மாதிரி ஒரு முறை கிளறி விட்டு சூடுபடுத்தி அதில் சேர்க்குறப்போ மாவு சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், சீக்கிரம் புளிப்பு தன்மை ஏறாமல் இருக்குங்க. தேங்காய் துருவல் கொட்டினதுக்கப்புறமா அதில் எல்லா பக்கமும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் துருவல் நல்லா சூடு ஏறணும், அந்தளவுக்கு நல்லா ஒரு முறை கிளறி விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மாவு நான் அன்றைக்கி மிக்சியில் தாங்க அரைச்சேன். கொஞ்சமாக செஞ்சதுனால நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து மாவுக்கு தேவையான அளவுக்கு தான் சேர்க்கணும். நம்ம தனியாக வந்து கேரட்லாம் வேகிறப்ப அப்பயே அதுக்கு தனியாக சேர்த்துருக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மிக்சிங்கை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறப்போ டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொல்கிற இதே மெஷர்மெண்ட் அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு செய்கிறவங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு கார பணியாரம் செஞ்சுருவாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நைஸாக கட் பண்ண மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. இதில் பாருங்கள், மல்லித்தலை கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துருக்கோம். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். நார்மலாக குழந்தைங்க சேர்த்திங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி சேர்த்து செய்கிறப்போ அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்ததுனாலும் பணியாரம் திருப்பி போடுறப்போ ஒட்டி ஒட்டிட்டு வரும். ஒருவேளை உங்களுக்கு மாவு தண்ணியாக இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ பணியார சட்டி நல்லா சூடு ஏறி இருக்குது. இதில் எல்லா குழிலையும் படுற மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் எப்பொழுதும் சொன்ன மாதிரி தான், நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. எல்லா குழிலையும் படுற மாதிரி ஊற்றிட்டு ஸ்பூனை வச்சு நம்ம இந்த மாதிரி செஞ்சு விட்டோம்னா போதுங்க. எல்லா இடத்துலையுமே எண்ணெய் படணும், அதுதான் நம்மளுக்கு மெயினு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒவ்வொரு குழியிலையும் நம்ம ஊற்றிக்கலாங்க. தோசை இட்லி அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறப்போ அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை டிஃபனுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா குழிலையும் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறமும் மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை அப்படி மாதிரி தெளித்த மாதிரி ஊற்றி விடுங்க. மூடி போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஆனில் வைக்காதீங்க. ஏன்னா மாவு நல்லா வேகணும். பாருங்கள், அடியிலலாம் வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எல்லாத்தையுமே திருப்பி விட்டுறலாம். பணியாரம் ஒரே மாதிரி எல்லாமே வெந்திருக்கு பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தாங்க சரியாக இருக்கும். ஆனில் வச்சிங்கன்னா அடியெல்லாம் கருத்துரும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம திருப்பி விட்டாச்சு. இது திரும்பவும் மூடி போட்டு நம்ம ஒரு நிமிஷம் வேகட்டுங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிட்டோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கார சட்னி அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான கார பணியாரம் ரெடியாக இருக்குது. இதே அளவுகளில் நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.